ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு, பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டு. சடாவதூதா ஜலதா பராபதன் கிரகாश्च தத்திருஷ்டி விமுஷ்டரோச்சிச அம்போதய ஸ்வாசஹதா விசுக்ஷுபுர் நிர்ஹ்ராதபீதா திகிபா விசுக்ருஹ் விசுக்ருசு. One by one meaning. சடா பகவான் நரசிம்மதேவரின் தலையிலுள்ள முடிகளால், அவதூதா அவதூதா உதறி தள்ளப்பட்ட, ஜலதா மேகங்கள், பராபதன் சிதறடிக்கப்பட்டன, கிரகா ஒளி வீசும் கிரகங்கள், ச மேலும், தத் திருஷ்டி அவரது பிரகாசமான பார்வையால், விமுஷ்ட பறிக்கப்பட்டது, ரோச்சிஷ அவற்றின் பிரகாசம், அம்போதய கடல் மற்றும் சமுத்திர நீர், சுவாசகதா பகவான் நரசிம்ம தேவரின் சுவாசத்தினால் பீடிக்கப்பட்டு, விசுக்ஷுபு கொந்தளித்தது, நிர்ஹ்ராத பீதா நரசிம்மதேவரின் கர்ஜனையால் பயந்து, திகிபா குடியிருப்புகளை காக்கும் எல்லா யானைகளும், விசுக்ருஷு கதறின. டிரான்ஸ்லேஷன். நரசிம்மதேவரின் தலையிலுள்ள முடிகளால் உதறி தள்ளப்பட்ட மேகங்கள் இங்குமங்கும் சிதறடிக்கப்பட்டன. அவரது பிரகாசமான கண்கள் ஆகாயத்தில் ஒளிரும் கிரகங்களின் பிரகாசத்தையும் கவர்ந்து சென்றன. அவரது சுவாசம் கடல்களையும் சமுத்திரங்களையும் கொந்தளிக்கச் செய்தது. அவரது கர்ஜனையின் காரணத்தால் உலகிலுள்ள எல்லா யானைகளும் பயந்து அலறத் துவங்கின. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பத்தாம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்றாவது பதத்தில் பகவான் பின்வருமாறு கூறுகிறார். யத் யத் விபூதி மத்சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவ வா தத் தத் ஏவாவகச்சத்வம் மம தேஜோம்ச சம்பவம்.
அழகிய புகழ்பெற்ற வலிமை மிக்க படைப்புகள் எல்லாம் என்னுடைய காந்தியின் ஒரு பொறியிலிருந்து வருகின்றன என்பதை அறிவாயாக அர்ஜுனா என்பதே மேற்கண்ட பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். ஆகாயத்தில் மின்னும் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் பிரகாசமானது பகவானின் காந்தியின் பிரகாசத்தின் ஒரு சிறு தோற்றமே ஆகும். வெவ்வேறு ஜீவராசிகளுக்கிடையில் பல அற்புத குணங்கள் காணப்படுகின்றன. ஆனால் இத்தகைய அசாதாரணமான அற்புத குணங்களெல்லாம் பகவானுடைய தேஜஸின் ஒரு பகுதி மட்டுமே ஆகும். பகவான் அவரது விசேஷமான சிறப்பு அம்சத்துடன் இந்த ஜட உலகத்தில் அவதரிக்கும் பொழுது கடல்கள் மற்றும் சமுத்திரங்களின் உயரமான அலைகளும் வேறு பல அற்புதங்களும் அற்பமானவை ஆகிவிடுகின்றன. பகவானுடைய தனிப்ப தனிப்பட்ட தோல்வியற்ற உன்னத குணங்களுடன் திவ்யமான குணங்களுடன் ஒப்பிடும் பொழுது மற்ற மற்ற அற்புதங்கள் அனைத்துமே அற்பமானவையே ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.